நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து பல்லவபுரம். கேள்விப்பட்டிருக்கீங்களா இந்த இந்த பேரை? பல்லவபுரம். பல்லாவரம் அப்படின்னா இப்போ எல்லாருக்கும் தெரியும். பல்லவபுரம் அப்படின்னா 90s கிட்ஸுக்கு, அதாவது பல்லாவரத்தில் இருக்கக்கூடிய இந்த 90s kids, இந்த பழைய ஆளுங்களுக்கு பல்லவபுரம்னா என்னன்னு தெரியும். இப்போ இருக்கக்கூடிய 2K கிட்ஸுக்கு பல்லவபுரம்னா தெரிய வாய்ப்பு இல்லை. யாரை கேட்டுன்னு இந்த பேரை மாற்றினாங்கன்னு தெரியல. ஆனால் அது ஏதோ தப்பாக படுதுன்னு மட்டும் எனக்கு தெரியுது. ஏன்னா பல்லவர்கள் வரலாறு நமக்கு நல்லா தெரியும். நம்ம இங்கே பல்லாவரத்துலேருந்து மகாபலிபுரத்துக்கு உங்களுக்கு தெரியும், நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரத்தில் பைக்கில் போயிடலாம். அவர்கள் ஆட்சி செய்த நிலமா இடப்பெயரா பல்லவபுரம், காஞ்சிபுரம், இந்த பெயர்கள் எல்லாம் ஒரு வரலாற்று பெயர். அது இப்போ காஞ்சிபுரத்தை போயிட்டு உடனே நம்ம பெயர் மாற்றம் செஞ்சால் அது எத்தனை பேர் ஒத்துக்குவாங்கன்னு தெரியல. பல்லவபுரம் மட்டும் எப்படி மாற்றினாங்கன்னு தெரியல. பல்லாவரம் சொன்னால் இப்போ இங்கே அடையாளமாக என்னென்னலாம் சொல்லலாம் அப்படின்னா, சினி இண்டஸ்ட்ரியில் போனால் சமந்தான்னுவாங்க, சந்தானம் சொல்லுவாங்க, அப்புறம் கானா சிங்கர் கானா சுதாகர் சொல்லுவாங்க, அப்புறம் பல்லாவரம் சந்தைன்னு சொல்லுவாங்க. இந்த அடையாளம் எல்லாம் ஒரு குறிப்பிட்ட இந்த ஒரு 20 வருஷம்தான் இவங்களாம். இப்போ இந்த நம்ம சந்தானம் ஐயாவாக இருக்கட்டும், சமந்தாவாக இருக்கட்டும், இந்த நடிகை சமந்தா மேடமாக இருக்கட்டும், ஐயா கானா சுதாகர் ஐயாவாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து இப்போது ஒரு 10 வருஷம் 20 வருஷம்தான் அந்த பல்லாவரத்தின் அடையாளமாக. அப்புறம் பல்லாவரம் சந்தைன்னா அது நீங்கள் ரொம்ப டெப்த்தாக போனீங்கன்னா அது எவ்வளோ தூரம் போகும்னு தெரியல. வேணால் ஒரு சிலர் பல்லாவரம் சந்தை பற்றி ரிசர்ச் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எடுத்து பண்ணுங்கள். அது பெரிய, அது முன்னாடி இருந்த இடம் வந்து த்ரைசா ஸ்கூல் கிட்டே இருந்தது. ரொம்ப பரவலாக மாடுகள்லேருந்து அங்கே கிடைக்கக்கூடிய அந்த கூழ் உணவுலேருந்து, அது சொல்லுவாங்க பாருங்கள், குண்டூசிலேருந்து கடப்பாறை வரை கிடைக்கக்கூடிய ஒரு இடமாக தற்போது வரை பல்லாவரம் சந்தை இருக்குது. இப்போ பல்லாவரம் சந்தை உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து பல்லாவரம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு அருகாமையில் இருக்குது. ஏன் பல்லாவரம் பற்றி பேசுகிறேன்னா, எனக்கு ஒரு 35 வயசாகுது. என் வயசு இந்த பூமியில் நான் இருந்திருக்கிறேன், நான் கவனிச்சிருக்கிறேன். ஸோ நான் அதை பற்றி சொல்லணும்ல. அப்போ இவ்வளோதானா பல்லாவரத்துக்கான ஒரு பெருமை அப்படின்னா இல்லை. எனக்கு பின்னாடி எதுனா உங்களுக்கு மலை தெரியுதா பாருங்கள், நான் போய்ட்டுறேன்.
நீங்கள் பார்த்துட்ருக்க அந்த மலை இருக்குது பாருங்கள், உலகின் மிக பழமையான மலை பல்லாவரம் மலை. அப்போது ஒரு ஆய்வறிஞர் ராபர்ட் ப்ரூஸ்ன்றவர் ஒரு கற்கருவி எடுக்கிறார். எங்கேருந்துன்னா பல்லாவரத்திலிருந்து. அவர் சொல்லக்கூடிய செய்தி என்னன்னா, கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பு 35,000 வருடங்களுக்கு முன்னரே மனிதர்கள் வாழ்ந்த ஒரு பழைய இடமாக இந்த பல்லாவரம்லாம் இருந்திருக்குன்றது எவ்வளோ பெரிய ஒரு பெருமையான செய்தி நமக்கு. கீழடி அகழாய்வுலாம் நம்ம சொல்லிட்டு இருக்கலாம் ஒரு 5000 வருஷத்துக்கு முன்னாடி வரலாறு அப்படின்னு. 35,000 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த நம்ம பார்க்குற இந்த பல்லவபுரத்தில் மனிதர்கள், கற்கால மனிதர்கள்லாம் வாழ்ந்த இடம், அவர்கள் பயன்படுத்திய கற்கருவிலாம் இங்கே இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ராபர்ட் ஃப்ரூஸ்ட்ன்ற ஒரு அயல் நாட்டு அறிஞர் வந்து ஒரு கண்டுபிடிப்பு எடுக்கிறாரு. இது எத்தனை பேருக்கு நமக்கு தெரியும்? நம்ம பல்லாவரத்தில் இருக்கக்கூடிய நம்ம நண்பர்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. ஒருவேளை தெரியலனா நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்புறம் அது பழைய வரலாறு, அது முன்னாடி போகலாம் பின்னாடி வரலாம், அது ஒரு செய்தி. கட்டாயம் பல்லவர்களுக்கும் பல்லவபுரத்துக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குதுன்னு நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. அதுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய மகாபலிபுர சிற்பங்களே சாட்சி. அப்புறம் இங்கே அந்த பக்கத்தில் நம்ம குரோம்பேட்டைக்கு அருகாமையில், அதாவது பல்லாவரத்தை சுற்றி இருக்கக்கூடிய அந்த பழைய பல்லாவரம், இந்த இடங்கள்லாம் வந்து விவசாயம் அதிகமாக இருந்த ஒரு இடம். இப்போ கோவிலாம்பாக்கம்னு ஒரு இடம் இருக்குது அந்த சரௌண்டிங்கில். இப்போ கூட அங்கே விவசாயம்லாம் இருக்குது. அப்போ ஏதோ பல்லாவரம் அப்படின்னு சொன்னால் இது இப்போ அண்மையில் தோன்றிய ஒரு 300 வருஷம் வரலாறுன்னு நினச்சிக்காதீங்க. இது 35,000 வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்து இங்கே மனிதர்கள் வாழ்ந்துருக்கிறாங்க. இது ஒரு அருமையான ஒரு நில அமைப்புன்னு சந்தேகம் கிடையாது. நம்ம எல்லாருக்கும் அந்தமான் அந்த ஐலாண்டு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அந்த இடம் அவ்வளோ அழகாக இருக்கும். நான் ஃப்ளைட்டில் போனதுனால சென்னையுடைய இந்த மேல்மட்ட அழகை நான் ஃப்ளைட்டில் இருந்து பார்த்துருக்கேன், அந்தமான அழகையும் பார்த்துருக்கேன். நீங்கள் ஃப்ளைட்டில் இருந்து கீழே பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஒரே மாதிரியான ஒரு அழகு தான். இப்போ என்ன சென்னையில் நம்ம இருக்கோம், சென்னையினுடைய அழகு நமக்கு பெருசாக ஒன்றும் தெரியல. நீங்கள் நம்ம உலகம் முழுக்க சுற்றும் பொழுது அந்த விமானங்கள்லேருந்து நீங்கள் அந்த கீழே பாருங்களேன், என்ன பொல்யூஷன் அதிகமாக இருக்குது. அது காரணம் இங்கே இருக்கக்கூடிய மக்கள் அடர்த்தி. கடைசியாக கூட நான் ஒரு சேனலில் பேசினேன், சென்னை பிடிக்காத ஒரு லைனில் இருந்து பேசினேன். நான் அதுக்கு சென்னை பிடிக்காத ஒரு கண்டென்ட்டுக்காக போகல, சென்னையில் என்ன மாற்றம் செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்னு. ஏன்னா எம்ஜிஆர் கூட ஆசைப்பட்டிருக்காரு, மக்கள் அடர்த்தி அதிகமாக இருந்ததுனால திருச்சியை வந்து ஒரு ரெண்டாவது நகரமாக மாற்றலாமே அப்படின்ற ஒரு முயற்சியெலாம் எடுத்திருக்காரு எம்ஜிஆர் அவர்கள்.
நான் எதிர்பார்க்கறதும் அதே தான். இப்போ ஒரே ஒரு முக்கியமான ஒரு இடத்துக்கு ஒரு ஃபோக்கஸ் கொடுத்து அங்கே நிறைய மக்கள் கூடும் பொழுது அங்கே நிறைய சிக்கல் வரும். உங்களுக்கு தெரியும்ல, இந்த கும்பமேளால எத்தனையோ உயிர்கள் செத்துட்டே இருக்கிறாங்க. ஏன்னா ஒரே இடத்துல அவ்வளோ மக்கள் கூடும்பொழுது அந்த இடப்பற்றாக்குறை, நெரிசல், மரணம் வரை போகுது. அந்த ஒரு காரணம் தான் ஏன் சென்னை மட்டும் அவ்வளோ ஃபோக்கஸ் கொடுக்கணும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா இடத்தையும் ஒரு கேபிட்டல்ன்றதை கடந்து ஒரு முதன்மை கொடுக்கணும். அது இருந்துட்டாலே இங்கே நிறைய பிரச்சனை வராது. சரி, போகட்டும். அப்புறம் பல்லாவரத்தில் இந்த நான் கவனித்த இந்த நாட்களில் ஸ்போர்ட்ஸ் ரொம்ப முக்கியமாக இருந்துச்சு. இப்போது அந்தளவுக்கு இல்லைன்றது ஒரு வருத்தமான செய்தி தான். ஸ்போர்ட்ஸ் ரொம்ப இருந்துச்சு, ட்ரக்ஸ்லாம் அந்தளவுக்கு கிடையாது. பெரியவங்க என்னைக்காவது ஏதாவது ஃபங்க்ஷன் அந்த டைமில் கொஞ்சமாக ஒரு அளவாக அந்த சந்தோஷத்தை செலிப்ரேட் பண்ணுறதுக்கு அவங்க மதுவை ஒரு அளவாக எடுத்து, அதுவும் ரொம்ப பயந்து, ஏன்னா அந்த பெரியவங்க ஒரு 20 வயசு பெரியவங்க, நாங்களாம் சின்ன பசங்க இப்போ ஃபுட்பால்லாம் விளையாடுவோம். ஒரு 20 வயசு பெரியவங்க ஒரு லிக்கர் ஏதாவது, ஒரு 25 வயசு பெரியவங்க லிக்கர் ஏதாவது எடுக்கிறாங்கன்னா, அவங்களுக்கு பெரியவங்க யாராவது வந்தாங்கன்னா உடனே அதை மறைச்சி அந்த இடத்துல இருந்து எப்படியாவது கையில் இருக்கக்கூடிய அந்த மதுவை கீழே கொட்டிட்டு கூட ஓடக்கூடிய காட்சியெலாம் நான் பார்த்துருக்குறேன். நான் இந்த பல்லாவரத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கேன். அது என்னமோ தெரியல, இந்த கஞ்சா அப்படின்ற ஒரு கலாச்சாரம் வந்து இந்த மனநிலையை மாற்றுறத ரொம்ப கண்கூடாக பார்க்கக்கூடிய ஒரு நிலை இருக்குது. உங்களுக்கு தெரியும், ஜொமைக்கான்னு ஒரு இடம், அங்கே வந்து கஞ்சான்றது அந்த அரசே வந்து ரொம்ப சாதாரணமாக அது ஒரு விற்பனை பொருளாக மது போல் அங்கே தடை கிடையாது. அதே நேரத்தில் அவங்க அதை ஒரு மதுவுக்கு நிகராக ஒரு பொருளாக மட்டும்தான் அவங்க கவனிக்கிறாங்க. அது அப்படி போயிட்டுருக்கு. இங்கே என்ன ஆகுதுன்னா, மதுவை விட கஞ்சா போதை ரொம்ப ராஜ போதை அப்படின்ற ஒரு கற்பனை அடிப்படையிலேயே அது ரொம்ப அதுக்கான ஒரு வசீகரத்தை, ஒரு முதன்மை கொடுத்து, அதை நான் எடுத்துக்கிட்டால் நான் இந்த உலகத்திலே பெரிய ஒரு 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 அற்புத சக்தி எனக்குள்ளே வந்ததாக ஒரு கற்பனையிலேயே இளைஞர்கள் கெட்டு போகிறாங்க. அந்த எண்ணத்தில் தான் நிறைய தவறுகள் செய்கிறாங்க. ஒரு சில பெரியவங்க சொல்கிறாங்க, இப்போ இருக்கிற பசங்க என்ன கஞ்சா அடிக்கிறானுங்க. நான் சொல்கிறது பல்லாவரத்தில் நடந்த விஷயம் இல்லை, இன்னொரு இடத்துல ஒரு பெரியவர் சொன்ன செய்தி. ஒரு நாகரிகம் கருதி அவர் பேர் அந்த இடத்த நான் சொல்லலை. அந்த நபர் என்கிட்ட சொன்ன செய்தி என்னென்னா, கஞ்சா வந்து இந்த பசங்கள்லாம் அடிச்சுட்டு கொலை பண்ணுறானுங்க, திருடுறானுங்க, வெட்டிக்கிறானுங்க. ஆனால் உண்மையை சொல்லணும்னா அந்த மாதிரியான ஒரு தன்மையெல்லாம் அது கிடையாது. அது ஒரு போதை, எப்படி சாராயமோ அந்த மாதிரி அது ஒரு போதை. அந்த மனநிலை இருக்குது பத்தியா, நான் கஞ்சா அடிச்சிட்டேன் அந்த மனநிலையில் தான் அவன் அதிகமான எக்ஸ்ட்ரீமான விஷயங்களை பண்ணுறான் அப்படின்ற செய்தியை என்கிட்ட சொன்னார். அது ஒரு வகையில் யோசிச்சு பார்த்தா ஒரு வடிவ இது கவுண்டமணி காமெடி ஒன்று இருக்கும். அவர் ஹவுஸ் ஓனராக இருப்பார். அப்போது செந்தில், கவுண்டமணி, அது ரொம்ப நம்மளுக்கு ரொம்ப பிடித்தமான உறவுகள்ல, அதனால் பேர் சொல்கிறோம். என்னடா கவுண்டமணியை போய் பேர் சொல்கிறாரு செந்தில் அப்படின்னு எடுத்துக்க வேணாம். நம்ம உரிமையின் காரணமாக நம்ம உறவுகள் இப்போ விஜய்ன்னு தான் சொல்கிறோம், நேரில் பார்த்தா விஜய் நான் சொல்லுவோம், அந்த மாதிரி எடுத்துக்கலாம். அப்போது இந்த ரெண்டு கதாபாத்திரங்களும் மொட்டை மாடியில் சரக்கடிக்கிற மாதிரி ஒரு காட்சி வரும். அப்போது அந்த ஓமகுச்சி நாராயணன் ஒருத்தர் ஒரு கேரக்டர் என்ட்ரி ஆவார். அப்போது கவுண்டமணி வந்து சொல்லுவார் செந்தில்கிட்ட, ஏய் இப்போ பாடுறா, இவங்ககிட்ட நான் வெறும் தண்ணியை கொடுக்குறேன், இவன் குடிச்சிட்டு என்னென்னலாம் பண்ணுறான் பாரு அப்படின்ற மாதிரி ஒரு தண்ணியை தான் அவர் கொடுப்பார். அவன் வந்து நான் என்ன மாதிரியான சாராயத்தை குடிச்சிட்டேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு அலும்பெல்லாம் பண்ணி அந்த இடமே ஒரு நகைச்சுவை அலையாக மாறிடும். இன்னொரு காமெடியில் வடிவேலு வந்து வாட்டர் பாக்கெட் வந்த புதுசில் வாட்டர் பாக்கெட்டை சாராயம் நினச்சி குடிச்சிட்டு அவர் பண்ணுற அநியாயங்கள். அப்போது இது வெறும் கற்பனை தான், நான் பெரிய ஆள், நான் பெரிய போதையை எடுத்துக்கினேன், அதனால் நான் இப்படிலாம் பண்ணுவேன்றது இப்போ அண்மையில் ஒரு ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. அப்புறம் சமூக வலைத்தளத்தில் ஒரு தம்பி அதிகமான போதையை சாப்பிட்டதுனால, அதான் இன்ஜெக்ஷன் ட்ரக்ஸ் எடுத்ததுனால அவனுடைய ஒரு கையை அறுத்து எடுத்துட்டாங்க. அவன் அந்த கையை அறுக்கிறத நானே பார்க்கணும், ஏன்னா நான் இதுக்கப்புறம் அந்த ட்ரக்ஸை நான் தொடக்கூடாது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்க முடியுது. என்ன செய்தின்னா, மதுன்ற போதை அது நல்லதா கெட்டதா, ஏன் இந்த அரசாங்கம் அதை விற்கிறாங்கன்றத கடந்துட்டு, திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுன்ற அந்த பாடல் வரிக்கு ஏற்ப இளைஞர்கள் கஞ்சா, ட்ரக்ஸு இந்த மாதிரியான மதுவை எடுக்கலாமா வேணாமா, அது எடுத்தால் என்ன விளைவு வரும்னு உங்களுக்கு தெரிஞ்சால் அது போதுமானது. இந்த பாட்டிலில் மது வீட்டுக்கு நாட்டுக்கு உயிருக்கு கேடுன்னு அதை பார்த்துட்டு குடிக்கிறாங்க, அது வேறு செய்தி. ஆனால் இளைஞர்களே, எங்களுக்கு இருந்த அந்த சூழல் உங்களுக்கு இல்லைன்றது நான் ஒத்துக்கிறேன். ஏன்னா அப்போ நாங்கள் நிறைய விளையாடணும், கூட்டம் கூட்டமாக விளையாடுவோம். யாராவது ஒரு தப்பு பண்ணால் அது சம்மந்தமாக பேசுவோம், திட்டுவாங்க. தெருவில் இருக்கிற அண்ணன்மார்கள்லாம் திட்டுவாங்க, என்ன அறிவு இல்லையா, என்ன பழக்கம் அது, நான் ஒன்று பார்க்குறேன், என்ன அது ஏதோ சிகரெட் எடுத்துன்னு அப்படியே போனேன் அப்படின்னு இப்படிலாம் கண்டிச்ச நாட்கள்லாம் இருக்குது எங்களுடைய 20 வயசு காலகட்டங்களில், 19 வயசு 18 வயசு அந்த காலகட்டங்களில். இப்போது அதெல்லாம் கேட்க முடியுமா? கேட்குற உரிமை இருக்கா? அப்படி கேட்டால் அந்த அண்ணனை இப்போ இருக்கிற பசங்க உயிரோடு விட்டுருவானுங்களா?
ஸோ அப்போ இந்த சமுதாயம் மாறிட்டே இருக்குது. அப்புறம் நாங்கள் இப்போ அந்த பல்லாவரம் மலையை காமிச்சோம் பார்த்தீங்களா, எங்களுக்கான வாழ்க்கை முறைன்றது எனக்கு ஒரு 10 வயசுலாம் இருக்கும்பொழுது இந்த மழை நாட்களில் அந்த மலை மேலே எங்களுக்கு எங்கள் பல்லாவரம் மலை தான் குற்றாலம். நாங்கள் சந்தோஷமாக அதில் அந்த மேலேருந்து மழை நீர் வந்து சில இடங்களில் சுனை நீர்லாம் இருக்கும், அதெல்லாம் குடிச்சிருக்கிறோம் நாங்கள். ஏன் இப்போ ரொம்ப ரீசெண்டாக கூட ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி கூட மலை மேலே வந்து ஃபுட்பால்லாம் விளையாடிட்டு இருந்தானுங்க பசங்க. அந்த இடத்த கொஞ்சம் சமம் பண்ணிவிட்டு ஃபுட்பால்லாம் விளையாடிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த மலையானது ஒரு சில இளைஞர்கள் கஞ்சா அதிகமாக எடுத்துட்டு மேலே போகிறவங்கள ரொம்ப துன்புறுத்தி அப்புறம் அது பெரிய காவலர்கள் வரை செய்தி போய் இப்போ பல்லாவரம் மலை மேலே யாருமே உள்ளூர் மக்கள் யாருமே போக முடியாத நிலை. அங்கே கேட்டெல்லாம் போட்டாங்க, அந்த சுற்றுச்சுவரெல்லாம் எழுப்பி யாரும் போகக்கூடாதுன்னு. யோசிச்சு பாருங்களேன், எங்களுக்கு அந்த எவ்வளோ பெரிய ஒரு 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 சொத்து, ஒரு வளமை எல்லாத்தையும் நாங்கள் தொலைச்சிட்டோம். எங்களுடைய வாழ்க்கை முறை, எங்களுடைய அழகியல் எல்லாமே போச்சு அந்த கஞ்சான்ற ஒரு போதையால். இளைஞர்கள் தப்பாக ஒரு மடைமாற்றம் அந்த வழியில் போனதுனால எங்களுக்கு இன்னும் வெளிப்படையாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால், இந்த கிராமங்களில் வயக்காடுக்கெலாம் போவாங்க பார்த்தீங்களா, கொல்லைக்கு போகிறேன்னு பார்த்தீங்களா கிராமங்களில். இப்போது குடும்பம் டீ தானே எங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பல்லாவரம் மலை அப்படின்றது இங்கே உள்ளூர் மக்களுக்கான அந்த இயற்கை உபாதைகளை. ஏன்னா அப்போல்லாம் ஏது இந்த வீட்டில் பாத்ரூம் வசதிலாம், டாய்லெட் போகிற ஃபெசிலிட்டிலாம், எங்களுக்கு அந்த மலை தான். இயற்கையோடு இயைந்த ஒரு சூழலில் நாங்கள் இருந்த அந்த நாட்கள்லாம் யோசித்து பார்க்குறோம். மழை வந்தால் அங்கே ஒரு வெட்டு பள்ளம் இருக்கும். அந்த பள்ளத்தில் அதில் அதான் க்ரஷர்லாம் எடுத்திருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல தண்ணி நிறைய, அந்த மலை குட்டைன்னு சொல்லுவாங்க, அதில் நாங்கள் குளித்தது, அங்கே மீன் பிடிச்சது. அப்புறம் அதுக்கு மேலே ஒரு தேன் கூடு இருக்கும். அந்த தேன் கூடை கழுத்திக்கு அடிச்சுட்டு அதுலேருந்து தேனீக்கள் வந்து எங்களை கடிக்க கொட்டுறதுக்கு வரும்பொழுது நாங்கள் தண்ணியில் ஒளிஞ்சு, அப்போது அது கொடுமை தான், அதை அந்த தேனீக்களை கொடுமை பண்ணியிருக்க வேறு விஷயம். அப்புறம் முயல்லாம் பார்த்துருக்கோம் மலை மேலே, குருவி வெத்தலெல்லாம் நாங்கள் போட்டிருக்கோம். மலையில் நிறைய நடந்திருக்கோம். எனக்கு ஒரு கட்டத்துக்கு மேலே எங்கள் வீட்டில் படிக்கிற அந்த, ஏன்னா வீட்டில் கூட்டம் அதிகம், படிக்க முடியாது. இந்த 10th எக்ஸாமுக்கெலாம் நான் மலை மேலே தான் கொஞ்சம் படித்தேன்.
எத்தனையோ நினைவுகள், அவ்வளோ உணர்வுகள் கொட்டி கிடக்குது எங்கள் பல்லாவரம் சுற்றி. பல்லாவரம் சந்தையும் அழகு, பல்லாவரம் மார்க்கெட் ரோடு அழகு. இங்கே ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துலேயே எங்களுக்கு இருக்குது. இங்கே இந்த பக்கம் நாங்கள் மலையை தொலைச்சிட்டு இருக்கோம். ஒருவேளை இதெல்லாம் பார்க்குற ஒரு பெரிய ஆட்கள் யாராவது இந்த வீடியோ யாராவது பார்த்தீங்கன்னா, தயவு செய்து இந்த கஞ்சா இல்லாத ஒரு ஒரு பல்லாவரம் உட்பட சென்னை உட்பட நிறைய இடங்களில் தமிழகம் முழுவதும் இந்த ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க அந்த கஞ்சாவை, அந்த சிந்தனையை அதிலேருந்து அந்த மாணவர்களை, இளைய சமுதாயத்தை வெளியே கொண்டு வந்து ரொம்ப ஒரு அன்பான ஒரு சூழலை நீங்கள் உருவாக்கி கொடுக்கணும். என் கண்ணெதிரில் எங்கள் மலையை நாங்கள் வடிவேல் காமெடி மாரி சொல்லணும்னா இந்த மலையை நாங்கள் தொலைச்சிட்டோம். எங்களுக்கு இல்லை அது ஒரு. ஆனால் என்னமோ பக்கத்தில் ஒரு ரொம்ப ஒரு ஆக்சிஜன் எங்களுக்கு வருது, அந்த ஒரு சந்தோஷம் இருக்குது. பல்லாவரம் ஒரு அற்புதமான நினைவலைகள். ஃபுட்பால் விளையாடுவோம் மாலை நேரத்தில் அண்ணன்மார்களோட. அந்த ஸ்போர்ட்ஸு என்ன, இன்றைக்கி நான் ஒரு ப்ரொஃபஸராக இருக்கிறேன்னா அதுக்கு காரணம் ஸ்போர்ட்ஸ் தான். அப்புறம் எத்தனையோ வீடுகளில் அண்ணன் தம்பின்னு பார்க்காம எத்தனையோ வீடுகளில் நான் சாப்பிட்ருக்கேன். அந்த ஒவ்வொரு வீட்லேயும் சாப்பிட்ட அந்த நன்றி கடன் தான் நான் இன்றைக்கி எந்த அவங்களுக்கான ஒரு ஒரு அடையாளமாக இங்கே ஒரு டாக்டர் பட்டம் முடித்து இந்த இடத்துல ஒரு ப்ரொஃபஸராகவும் நான் இருக்கிற இடத்து ஒரு மகிழ்ச்சி. அப்புறம் நான் இருந்த இடம் வந்து கற்கருவி இருந்த இடம். இந்த இடத்தின் பழமை 35,000 வருஷத்துக்கு முன்னாடின்றது எனக்கு எவ்வளோ ஒரு சந்தோஷமான ஒரு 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 நினைவாக இருக்குது அப்படின்னு நான் யோசித்து பார்க்குறேன். உங்கள் அனைவரோடு பல்லவபுரம் பல்லாவரம் ஆன இந்த செய்தியை ஏதோ எனக்கு தெரிந்த மொழி நடையில் உங்களோடு பகிர்ந்தேன். நன்றி, வணக்கம்.